பிண்டம் கொடுக்கறது எத்தனை பிண்டம் கொடுப்பீங்க ஐயா? முன்னோர்களுக்கு இறந்துட்டாங்கன்னா எத்தனை பிண்டம் கொடுப்பீங்க? என்னங்கய்யா? 3 பிண்டம். நீங்கள் எதை சொல்லுங்கம்மா. அம்மா நீங்கள் 21 பிண்டம். அப்புறம் வேறங்க? சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது யாருக்கு வேணாலும் நீங்கள் சொல்லி அவங்களோட அடிவேரில் இருக்கக்கூடிய கர்மாவை நீங்கள் சுத்தப்படுத்திடலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை எழுதிக்கிங்க, நல்லதுதான். பிண்டம் ஆறாருக்கெல்லாம் கொடுக்கலாம். இதை இப்போ நான் சொல்கிறதெல்லாம் இறந்தவங்களுக்கு தான், உயிரோடு இருக்கிறவங்களுக்கு கிடையாது. அம்மாவை பெற்ற அப்பாவுக்கு ஒரு பிண்டம் எழுதுங்க. அம்மாவை பெற்ற அப்பா, அம்மாவை பெற்ற அம்மா 2 பிண்டம் எழுதிட்டீங்கன்னா ஆர்வத்தை சொல்லுங்கள். அதே போல் அப்பாவை பெற்ற அம்மா, அப்பாவை பெற்ற அம்மா, அப்பாவை பெற்ற அப்பா அம்மா. முதல்ல அப்பாவை பெற்ற அம்மாவை பெற்ற அப்பா அம்மா எழுதுனீங்க. இப்போ அப்பாவை பெற்ற அப்பா அம்மா எழுதுங்க, 4 பிண்டம். அடுத்தது அம்மா வழியில் வந்த கொள்ளுப்பாட்டன், அவருக்கு ஒரு பிண்டம். அதே அம்மாவை பெற்ற கொள்ளுப்பாட்டி, அம்மா வழியில் வந்த கொள்ளுப்பாட்டி, அவங்களுக்கு ஒரு பிண்டம். அப்படியே பிண்டத்தை 1 2 3 போட்டுவாங்க. அடுத்தது அப்பா வழியில் வந்த கொள்ளுப்பாட்டன், அம்மா வழியில் வந்த கொள்ளுப்பாட்டி. ஐயா எழுதிட்டீங்களா? அம்மா வழியில் அப்பா வழியில் வந்த கொள்ளு பாட்டம் பாட்டி அப்பா அம்மா எழுதிட்டீங்க. தாய் மாமன் இறந்து போனால் ஒரு பிண்டம். நம்மளுடைய அம்மா, அம்மாவோட கூட பிறந்த தாய் மாமன், தாய் மாமனோட மனைவி இறந்துட்டா அதுக்கு ஒரு பிண்டம். இல்லை, தாய் மாமனுங்கிறதுக்கு ஒரு பிண்டம். அப்படியே அது 5 கூட இருப்பாங்க, 5 சேர்த்த முடியாது. எல்லாரும் ரத்த சம்மந்த உறவு தான், ஒரு பிண்டம். தாய் மாமனுடைய மனைவி நம்ம போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்போம், அவங்க திடீர்னு அகாலமாக துர்மரணம் ஆயிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பிண்டம். அப்பா கூட பிறந்த சித்தப்பாவுக்கு ஒரு பிண்டம். அதே அப்பா கூட பிறந்த பெரியப்பாவுக்கு ஒரு பிண்டம். அதே அப்பா கூட பிறந்த பெரியம்மாவுக்கு ஒரு பிண்டம். அதே அப்பா கூட பிறந்த சித்திக்கு ஒரு பிண்டம். அது அப்பாவுக்கு எழுதிக்கிறீங்க. இப்போ அம்மா கூட பிறந்த பெரியம்மாவுக்கு ஒரு பிண்டம், அம்மா கூட பிறந்த பெரியப்பாவுக்கு ஒரு பிண்டம், அம்மா கூட பிறந்த சின்னம்மாவுக்கு ஒரு பிண்டம், அதே அம்மா கூட பிறந்த சித்தப்பாவுக்கு ஒரு பிண்டம். நம்மளை பெற்ற அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அப்பா அம்மா, அப்பாவுக்கு ஒரு பிண்டம், அம்மாவுக்கு ஒரு பிண்டம். நம்ம கூட பிறந்த பெரிய அண்ணனுக்கு ஒரு பிண்டம், அவர் கூட வாழ்ந்த பெரிய அண்ணிக்கு ஒரு பிண்டம், தம்பிக்கு ஒரு பிண்டம், தம்பியோட வாழ்ந்த மனைவிக்கு ஒரு பிண்டம். இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தர் தம்பி இறந்து போயிட்டாருங்க, அப்படி இல்லைன்னா தம்பியோட சம்சாரம் இறந்துருச்சுங்கிறாங்கல்லங்க. இதெல்லாம் நாம் போய் பொண்ணு கட்டின மாமனார் அவர் இறந்துட்டா மாமனாருக்கு ஒரு பிண்டம், மாமியாருக்கு ஒரு பிண்டம். நம்ம கூட பிறந்த அக்கா திடீர்னு துர்மரணம் ஆயிட்டா அக்காவுக்கு ஒரு பிண்டம், அக்காவுடைய வீட்டுக்காருக்கு ஒரு பிண்டம், தங்கைக்கு ஒரு பிண்டம், கூட பிறந்த தங்கச்சிக்கு ஒரு பிண்டம், தங்கை கூட வாழ்ந்த வீட்டுக்காருக்கு ஒரு பிண்டம். மொத்தம் எத்தனை எழுதிக்கிறீங்க ஐயா? 30 வந்துச்சுங்களா? 29?
தம்பி சேர்க்கணுங்களா?
30 வந்திருக்கு.
30. சார், நம்ம முன்னோர்கள் போய் அனாதையாக இறந்து போனாங்கல்ல, அது யாராருன்னு தெரியாதல்ல நம்மளுக்கு. அவங்களுக்கு ஒரு பிண்டம் எழுதுங்க. முன்னோர்கள் நம்மளோட தாத்தா பாட்டி அவருக்கு மேலே மூலாதிகள் எங்கேயோ போய் வியாபாரத்துக்கு போன பக்கம் அனாதையாக இறந்துருப்பாங்க, அதுக்கு ஒரு பிண்டம். தர்ம பிண்டம்னு ஒன்று இருக்குது. தர்ம பிண்டம்னு சொல்லுங்கள். தர்ம பிண்டம்னு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம வீட்டில் வளர்த்தின நாய், குதிரை, ஆடு, மாடு, கோழி, மீன், குருவி, லவ் பேர்ட்ஸு, காக்கா, இது எல்லாமே ஆசைப்பட்டு நீங்கள் வளர்த்துனீங்க. அந்த ஆத்மாலாம் உங்ககிட்ட வாழ்ந்துட்டு இறந்து போச்சு. அவங்களுக்கு நம்ம கூட நட்பாக வாழ்ந்து யாருன்னே தெரியாதவங்க நட்பு உருவாக்கி வச்சவங்க, மரம் செடி கொடி எல்லாத்தையும் போய் அழிச்சது, இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக தர்ம பிண்டம்னு ஒன்று போடுங்க. எத்தனை வருதுங்க ஐயா?
32.
Very good. 32 பிண்டம் வருதுங்களா? நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க? 21 வரைக்கும் சொல்லியிருக்கிறீங்க. 32 பிண்டம். சரி, இதில் ஒரு ரகசியம் இருக்குது. இத்தனை பேர்த்துக்கும் நீங்கள் பிண்டம் கொடுத்தா உங்களுடைய மூதாதிகள் அத்தனை பேர்த்துக்கும் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க போய் இவ்வளவு பேர்த்துக்கு நீங்கள் ஒரு பிண்டம் கொடுத்தீங்கன்னா இத்தனை பேர் உங்களுடைய ரத்த சம்பந்த உறவில் தானே வர்றாங்க. இத்தனை பேர்த்துக்கும் 32 பிண்டம். சரி ஐயா, இந்த 32 பிண்டத்தை இது எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னா கயாவில் தான் இதை கொடுக்குறாங்க, வேற எங்கேயும் கொடுக்கல. சரி, இங்கே அந்த பிண்டத்தை பிணைஞ்சு எந்த இலையில வைப்பாங்க ஐயா? பிண்டத்தை பிணைஞ்சு எங்கே வைப்பாங்க? எந்த இலையில வைப்பாங்க? வாழை இலையில. ஆனால் முறையாக பார்த்தா தேக்க இலையில தான் வைக்கணும். அது ஏங்க தேக்கலை? இத்தனை பேர்த்தையும் நீங்கள் தேக்கி வச்சது தேக்கலை, புரிஞ்சுங்களா? தேக்கி வச்சது தேக்கலை. சரி, பிண்டம் எதில் கொடுப்பாங்க? மாவு பச்சரிசி மாவில் கொடுப்பாங்க. கயாவில் எதில் கொடுக்குறாங்க தெரியுங்களா? கோதுமை மாவில் தான் கொடுக்குறாங்க. சூரியனுடைய கர்ம வழியாக இருந்தால் சூரியனுடைய தானியம் என்ன? அப்போ நீங்கள் எப்படி இது சொல்கிறது? கோதுமையை உருண்டை பண்ணி அதில் எள்ளு பிணைஞ்சு 32 பிண்டம் கொடுக்குறாங்க. இந்த 32 பிண்டத்தையும் கொடுத்து இத்தனை பேர்த்தையும் சேர்த்து எல்லாத்துக்கும் ஒரு பிண்டம் கொடுத்து அது மேலே மஞ்சள் வச்சு அதுக்கு பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு அவங்களுக்கு வாழைப்பழம் வச்சு தெர்பை வச்சு முறையாக தீபாரதனை காமிச்சு 32 பிண்டத்து மேலே கையை வச்சு சக்கரமாக வச்சு பூஜை பண்ணி, ஆண்டவனே இது யார் செய்த பாவனை எனக்கு தெரியாது, என் முன்னோர்களெல்லாம் இப்படி இறந்து போயிருக்காங்க, இந்த ஆத்மாவெல்லாம் என்னுடைய குடும்பத்துக்குள்ளே சாந்தியாகட்டும் நான் செய்கிறேன், இனிமேலாவது என்னுடைய வம்சாவளிகளுக்கு இதை தொடரக்கூடாதுன்னு சொல்லி இதுக்கு ஒரு பூஜை பண்ணுறாங்க. இது நீங்கள் யாருக்கு வந்தாலும் இப்படி சொல்லலாம் கயாவில். புரியுதுங்களா ஐயா?
சரி, இந்த கயாவில் ஒரு சாபத்தீடு என்னன்னு கேட்டீங்கன்னா, கயாவில் சீதாதேவி வந்து சாபம் கொடுத்ததுனால கயாவில் தண்ணி கிடையாது, தண்ணி வத்தி கிடக்குதாங்க. அங்கே கயாவில் தண்ணியே கிடையாது. அப்போ இந்த கரைக்கிறதுக்கு எங்கே போகணும்? போக முடியாது இல்லைங்களா? அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, கயாவில் இருக்கிறது விஷ்ணு தான். கயாவில் இருக்கிறது விஷ்ணு. இந்த 32 பிண்டத்தையும் ஒன்றா பிணைய சொல்லி ஒரே உருண்டையாக்கி பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் இதை கொண்டு போய் அந்த விஷ்ணு பாதம் ஒன்று அங்கே இருக்குது. அந்த பாதத்தை கொண்டு போய் 32 முன்னோர்களுக்கும் கொண்டு போய் அந்த விஷ்ணு பாதத்தில் வச்சு நம்ம நெத்தி கொண்டு போய் அந்த பாதத்தில் வச்சுட்டால் அன்னையோட 7 7 தலைமுறையுடைய சாபம் அன்றோடு நிவர்த்தி. அதில் அங்கேயே நான் ஜோசியத்தில் ஒரு பரிகாரம் எடுத்தேன். என்ன எடுத்தேன்னா, இதை சொன்ன உடனே ஐயா இதெல்லாம் மோட்சத்துக்கு அனுப்புகிற ராசி என்ன ராசி? மீன ராசி. அங்கே என்ன கிரக நீசம்? புதன் நீசம். அது எந்த நட்சத்திரத்தை நீசமாகிறாரு? அம்மா உத்திரட்டாதி ரேவதி அங்கே தானே பிறந்திருக்குது. ஐயா உத்திரட்டாதி ரேவதி அங்கே தானே இருக்குது. சனி கர்மாவை கொண்டு போய் எந்த ராசியில் வைக்கிறீங்க? மீனம் என்பது மோட்ச ராசியில் கரைக்கிறீங்க, கரெக்டுங்களா? அப்போது மேசத்தில் இருந்து மோட்சம் வந்து 12ஆம் இடம் என்பது மோட்சஸ்தானம். அப்போ அங்கே யார் புதன் நீசமாகிறார்? யாருக்கிட்ட போய் சரணாகதி ஆகணும்? விஷ்ணு கிட்ட. அந்த அந்த மீனம் வந்து உறுப்பில் என்ன இடங்கய்யா? பாதம். அதனால விஷ்ணுவுடைய பாதத்தில் கொண்டு போய் இந்த முன்னோர்களுக்கு கொண்டு போய் பிண்டம் கொடுக்குறீங்க. அதுதான் கயா. எப்படி? அதில் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, கன்னி செவ்வாய் கடலும் வத்துன்னு சொன்னீங்கல்ல, அதில் கன்னியில் செவ்வாய் இருக்கோ இல்லையோ, அந்த கன்னி விட்ட சாபம் நேர் 7ஆம் பாவம் நீச புதன் உச்ச புதனை பார்க்குதா? அங்கே அஸ்த நட்சத்திரம் சந்திரன் இருக்குதா? அங்கே பார்க்குற பார்வையில் அந்த மோட்சத்தில் அந்த கன்னி செவ்வாய் கடலும் வத்துங்கிறது அங்கே கடல் வத்தி இருக்குது பார்த்துங்க. அப்போது அந்த மகாவிஷ்ணுவுடைய பாதத்தில் கொண்டு போய் அத்தனை பிண்டத்தை ஒன்றாக்கி ஒரே உருண்டையாக வச்சா அங்கே வந்து அதோடு அந்த கர்மம் முடிஞ்சுது. இது நம்ம அனாதிபாடியெல்லாம் நாங்கள் எடுத்து அடக்கம் பண்ணுறதுனால அந்த 32 பிண்டத்தை நான் போன வாரம் கொடுத்துட்டு வந்தேன். அப்போ இன்னைக்கு அந்த அனுபவம் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. என்ன ஐயா அது? சூரியன்னா கோதுமை, சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து அப்பா வழி கர்மா, சூரியன்னா கோதுமை மாவுல தான் உருண்டை பிடிக்க சொல்கிறாங்க. பரவாயில்லையே, இது கரெக்டான வழியாக இருக்குது. தேக்கு இலை நம்மளை பூரா தேக்கி வச்சு இத்தனை கர்மாவையும் தேக்கலையில் வச்சு பிணைய சொல்கிறாங்க. இது எல்லாம் அங்கே பரிகாரமாக பார்த்தேன். இன்றைக்கி இது சொல்கிறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கா இல்லையா?
சரி, நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு இனிமேல் போனீங்கன்னா, நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வரேன். இத்தனையும் ஒரு திதி கொடுக்கும்போது, ஒரு கோயிலுக்கு போகும்போது, ஒரு சாமி கும்பிடும்போது நான் ஒரு விருத்தம் சொல்லுவேன். நான் சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் எழுதுங்க. முற்பிறவியில் செய்த பாவங்கள் எழுதாதீங்க. உடனே நோட்டு பேனா எடுத்தீங்க. நான் பார்த்தேன். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்ம வினைகளும் தாய் வழியில் வந்த கர்ம வினைகளும் நான் இந்த பூமிக்கு தாயுடைய கருவறையிலிருந்து பிறக்கும்போது கொண்டு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு ஒரு தீபம் போடுவேன். எப்படி ஐயா, இது பரவாயில்லைங்களா? எப்படி இதுலேயே எல்லாமே வந்துருச்சுங்களா? இதை நீங்கள் எழுதி வச்சு ஒரு கோயிலில் எந்த சாமிக்காக இருந்தாலும் இதை சொன்னால் உங்களை விட்டு இந்த கர்மா போயிருமா? சரி, இப்போது உங்களவே சொல்ல சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷம் நீங்குமா? என்னங்க ஐயா, உங்களவே சொல்ல சொன்னால் இந்த தோஷமெல்லாம் நீங்குமா?